ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. sevvai peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்காக இந்த செவ்வாய் பெயர்ச்சி இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? ஏன்னா சுக்கிர பயிற்சின்னு போடுறீங்க, செவ்வாய் பயிற்சின்னு போடுறீங்க, மற்ற கிரகங்களுக்கெல்லாம் புதன் பயிற்சி போடுறது இல்லையே அப்படின்ட்டு. sevvai peyarchi ஏன் அப்படின்னு கேட்டால், இரு நாடுகளுக்குள்ள சண்டை வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தவறான இடத்துல இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் மனஸ்தாபம் வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தப்பான இடத்துல இருக்கணும். உங்கள் ராசிக்கு தப்பான எதிரி ஸ்தானத்தில் இருக்கணும். அதே மாதிரி இரு மாநிலங்களுக்குள்ள இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாக்கும், தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் மனஸ்தாபம் வரணும், இல்லை அந்த ஊர் மக்களுக்கும் நமக்கும் ஏதாவது சண்டை வரணும் அப்படின்னா செவ்வாய் சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கணும். இப்போ குரு இருக்கிறது வந்து ரிஷபராசியில் இருக்கார், அதே இடத்துல செவ்வாய் இருக்கார். ஆனால் இப்போ வரக்கூடிய ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி மதியம் 2:38 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய அப்படியே லிஸ்டே போடலாம். குறிப்பாக சமாதான உடன்படிக்கைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இரு நாடுகளுக்குள்ள இப்போ வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் அந்த இடத்துல வந்து சமாதான உடன்படிக்கை, பங்களாதேஷில் பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல சமாதானம். அதே சமயம் வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டு இருக்கு, அங்கேயும் சமாதான உடன்படிக்கை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்லை கர்நாடகாலேயோ இல்லை ஆந்திராலேயோ இல்லை மகாராஷ்டிராலேயோ அனாவசியமான சில இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. தண்ணீரினால் இழப்பு, நெருப்பினால் இழப்பு, அனாவசியமான கலவரம் சார்ந்த இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம்னா இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் இப்போ பலம் கம்மியாக இருக்காரு குருவோட சேர்ந்து. குரு மங்கள யோகம் ஏற்படுறதுனால சில இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வயநாட்டில் அந்த ஒரு துக்க நிகழ்வு நடந்ததுக்கு காரணமும் இந்த செவ்வாய் தான் காரணம். இந்த மாதிரி நிலம் சார்ந்தது, சண்டை சார்ந்தது, இதெல்லாம் செவ்வாய் காரணமாக இருப்பார். அப்பேற்பட்ட செவ்வாய் பலமில்லாத ஒரு இடத்துக்கு போக போகிறாரு மிதுன ராசிக்கு. அந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் வந்து செவ்வாய்க்கு வந்து எதிரி. அதனால எதிரியோட வீட்டுக்கு போறதுனால ஸ்தான பலம் இருக்காது. இது தனிப்பட்ட ஜாதகத்துல கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எத்தனை நாள் வரைக்கும் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 26 மதியம் 2:38 மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மதியம் 1:20 வரை, அக்டோபர் 20 மத்தியானம் 1:20 PM வரை மிதுன ராசியில் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 54 நாட்கள். இந்த 54 நாட்கள் செவ்வாயினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறையக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. பூமி தொடர்பான விஷயத்திலெல்லாம் சில சிக்கல்கள் இருந்திருக்கும். இப்போ வந்து ஜப்பானில் கூட என்னுடைய நண்பர்கள் சில பேர் ஜப்பானில் இருக்காங்க, கன்சல்ட் பண்ணுறவங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து அதிகமான பூகம்பம் ஏற்பட்டது, ஆனால் நாங்கள் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கோம், பட் இருந்தாலும் பயமாக இருக்குது. இனி அந்த பயம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பூகம்ப பிரச்சனைகள் குறையும், சண்டை பிரச்சனைகள் குறையும், சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் காரணமாக இந்திய திருநாடு இருந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்தியாவுடைய பாரத பிரதமர், அதாவது திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் வந்து எதிரி வீட்டுக்கு போகிறதுனால இவருடைய வார்த்தை ஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை கிடைக்கிறதுனால இவருடைய வார்த்தைக்கு உலகமெங்கும் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக பாரதத்தின் நற்பெயர் மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த sevvai peyarchi நமக்கு என்ன கொடுக்க போகிறது? அடுத்தவங்களுக்கு என்ன வேணால் கொடுத்துட்டு போட்டோம், அந்த நாடு சண்டை போட்டா என்ன, இந்த நாடு சண்டை போட்டா என்ன, எனக்கு என்ன கொடுக்க போகிறது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், அது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, வேற்று மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, வேற்று மதத்தினராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளுடைய இந்தியன் மென்டாலிட்டி எப்படின்னா, எனக்கு என்ன லாபமா நஷ்டமா அப்படின்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக பூமி தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூமியினால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமியினால் வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த பூமியை விற்று வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ sevvai peyarchi ஏற்படுத்த போகிறது. ஆகஸ்ட் 26லேருந்து சில பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு அமைகிறதுக்கும் வாய்ப்பு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. குருவை விட்டு பிரியிறாருன்ட்டு கவலைப்படாதீங்க. சுக்கிரனுடைய வீட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை பலமில்லாத கூட்டணியாக இருந்தது. பலம் பொருந்திய கூட்டணி அமையறதை விட பலமில்லாத கூட்டணி அமையிறது வேஸ்ட்டு. இப்போ பிரியறதுனால மேலும் நற்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் அடியனுடைய கணிப்பு. அதை இப்பொழுது உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் ராசிக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். மீன ராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். மூன்றாம் இடத்திலிருந்து தந்தை வழியில இருந்து வந்த செலவுகள் குறையும். தந்தை வழியில இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால வார்த்தைகளினால் சில தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள். குறிப்பாக உங்கள் அம்மா கிட்ட பேசும்பொழுது கவனமாக பேசுங்க. தாயாருடனான மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கௌரவம் பாதிக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்திலிருந்து 8ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள் கௌரவத்தை பாதிக்கும். ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா அதை தலையை அடமான வச்சாவது கீப்பப் பண்ணணும்னு பாருங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக தலையை அடமானம் வைத்தாலும் தப்பு கிடையாது. என் தலையை யார் சார் வாங்குவான்னு கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு மரியாதை உண்டு, கௌரவம் உண்டு. அந்த கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் இந்த சில விஷயத்தெல்லாம் பண்ணணும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல பூமிகாரகன், பூமிஸ்தானம் 4ஆம் இடம்ங்கிறது வந்து சுகஸ்தானம், வீடு மனை ஸ்தானம். அந்த 4ஆம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறது, பூமிகாரகன் செவ்வாய் பயிற்சி ஆகிறது. ஒன்றா நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போவீங்க, இல்லை வெளியூருக்கு போவீங்க, இடமாற்றம் ஏற்படும். அல்லது குடும்பத்தோட வேற ஒரு இடத்துக்கு வீட்டை மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் இருக்குது, சிலருக்கு சொந்த வீட்டில் குடியேறும் யோகமும் இருக்குது. வெளிநாட்டு தொடர்பு செய்யக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருவதில் தாமதம் ஏற்படும். பணம் பற்றாக்குறை, அதாவது பணம் பிளாக் ஆகிட்டு இருக்குங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் தொழிலில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா தசமஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் அலுவலக ரீதியாக அல்லது வேலை ரீதியாக தொழில் ரீதியாக உங்களுடைய வார்த்தைகளினால் தேவையற்ற சஞ்சலங்கள் அல்லது கவலைகள், மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியல் எதிரியை நீங்கள் உருவாக்கிக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த 2 மாதங்கள் ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 20 வரைக்கும் 54 நாட்கள் செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறு, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சாப்பாட்டு ஜீரணமாகாமை போன்ற விஷயங்கள். அதனால் வயிறுக்கு ஒவ்வாத உணவு வகைகள், ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஆயிலி ஐட்டம் சாப்பிட்றது, மைதா மாவு சம்மந்தப்பட்ட ஐட்டம் சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ப்ரெட்டு பண்ணெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். லகுவாக ஜீரணமாகக்கூடிய உணவு வகைகளை இட்லி, தோசை, தயிர் சாதம் இதெல்லாம் சாப்பிடுங்க. நிறைய உணவு உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய அஜீரண கோளாறுகள், அதாவது சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு அஜீரண கோளாறுகள் விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வந்தாலும் அது தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கௌரவத்துக்காக சில இடத்த வாங்குற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணது நல்லது. ஏன்னா செலவை பண்ணிட்டீங்கன்னா பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு வருமானம் குறைபாடு ஏற்பட்டு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வாக்குறுதியை சில சமயம் உங்களுடைய லோன் சம்பந்தமாக கொடுத்த வாக்குறுதியை கீப்பப் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும்.
இந்த 2 மாதங்கள் 54 நாட்கள் மீனராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, தாயுடன் சேர்ந்திருக்கும் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். தாய் தந்தை அந்த சோமாஸ்கந்த மூர்த்தம்னு சொல்லுவாங்க, சோமாஸ்கந்த க்ஷேத்திரம்னு சொல்லுவாங்க. வைத்தீஸ்வரன் கோயில் வந்து மாயவரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் சோமாஸ்கந்த மூர்த்தம், கிட்டத்தட்ட 1500-2000 வருஷம் பழமையான கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியை வழிபட்டு வாருங்கள். வைத்தீஸ்வரனையும் தையல் நாயகியும் சேர்த்து வழிபட வேண்டும். அவர்களை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அந்த பக்கம் போகிறதுக்கு வழி இல்லையா, ஏதாவது ஒரு காரணத்தை பிரமேயத்தை ஏற்படுத்திக்கிட்டாவது அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக வியாதிகள் விலகும், பூமி தொடர்பான வில்லங்கங்கள் விலகும், உங்களின் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள், அபாண்டமான குற்றச்சாட்டுகள் விலகும், நற்பெயர் ஏற்படும், களங்கமில்லாத வாழ்க்கை அமைந்திட அந்த தாய் தந்தையர் சமேதராக இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியின் அருள் உங்களுக்கு கிடைத்திடும். அதன் மூலமாக அவருடைய அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், மற்ற பெயர்ச்சிகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை, ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு, நான் சென்னையில் இருக்கேன், அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நேரடியாக பலன்களை அறிந்து கொள்ள முடியும். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே நம்ம வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உள்ளூரில் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் அப்பாயின்மெண்ட்னு கொடுத்துருப்பேன், அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள், கடன் சங்கடங்கள், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான சங்கடங்கள், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.